இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி இருபத்தி ஆறு மார்ச் ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிரதமை, ரேவதி நட்சத்திரம். இன்று தெலுங்கு வருட பிறப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் பயம், மிதுனம் கவலை, கடகம் ஆதரவு, சிம்மம் பணிவு, கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு தாமதம், மகரம் நற்செயல், கும்பம் மேன்மை, மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.